ஏ ஜாலியா இருக்கு. உஹூ ஏ ஆஹா, கோல்டு நிறத்துல நான் ரொம்ப அழகா இருக்கேன். என்கிட்ட பேசுறதுக்கு எந்த மீனுக்குமே தகுதி இல்லை. ஹே கோல்டு நண்பா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா நீந்திக்கிட்டு விளையாடலாமா? வா வா. என்ன அது, உன் கூட விளையாடுறதா? என்னால முடியாதுப்பா. தங்க கலர்ல இருக்கிறனா உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியாது. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். சாரிப்பா, தெரியாம கேட்டுட்டேன்.
ஜாலியா விளையாட போறேன்னு சொல்லிட்டு நீந்திட்டு போனியே செல்லம், ஏன் திரும்பி வந்துட்ட?
கோல்டு கலர்ல ஒரு மீனை பார்த்தம்மா, அதுகிட்ட விளையாடுறதுக்கு போய் கேட்டேன். நண்பனா ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி கோவமா திட்டிட்டான்.
அப்படி என்னதான் சொல்லுச்சு?
அவன் தங்க கலர்ல இருக்கிறதுனால என் கூட விளையாட மாட்டானா. நான் இப்பவே தங்க கலர்ல மாறணும்.
அப்படியெல்லாம் மாற முடியாது செல்லக்குட்டி. இது இறைவன் கொடுத்த படைப்பு. நீ நம்மள மாதிரி இருக்கிற மீன் கூட நட்பு வச்சுக்கோ. அடுத்தவங்க கிட்ட போட்டி போடுறதும் பொறாமப்படுறதும் எல்லாம் ரொம்ப தப்பு.
சரிம்மா, இந்த தங்க மீனோட எனக்கு நட்பே வேண்டாம். ஐயையோ, தங்க மீன் விளையாடுற இடத்துல ஒரு மீனவன் தூண்டில போட்டாரே, சீக்கிரமா அதை போய் காப்பாத்தணும். தங்க மீனே, உன்னை பிடிக்கிறதுக்காக ஒரு மீனவர் தூண்டில் போட்டிருக்காரு, அங்க போவாத. என்ன சொல்ற? இத நான் நம்பணுமா? உன் நண்பனா ஏத்துக்கிறதுக்காக பொய் சொல்றியா? நான் எப்பயுமே உண்மையை தான் பேசுவேன், பொய் பேசக்கூடாதுன்னு எங்க அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீ என் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலினாலும் பரவாயில்ல, ஆபத்துல மாட்டிக்காத. சரி, உன்னை நான் நம்புறேன், ஆனா உண்மையை நிரூபிச்சு காட்டு. அப்படின்னா என் கூட வந்து தண்ணிக்கு மேல தலையை நீட்டிப்பாரு, உன்னோட சந்தேகத்துக்கு பதில் கிடைச்சிரும். நீ சொல்றது உண்மைதான், நூறு சதவீதம் உன்னை நம்புறேன். கோல்டு ஃபிஷ்ஷுங்கிற கர்வத்துல அறிவு கெட்டு போய் தவறா பேசிட்டேன், என்னை மன்னிச்சுக்க. மன்னிப்புங்கிற பெரிய வார்த்தையில வேணாம், உண்மையை புரிஞ்சுக்கிட்டே அதுவே போதும்.
நண்பா, எங்க போற? நில்லு, நானும் வரேன். இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். என்னை தனியா விட்டுட்டு எங்கேயுமே போகாத. என் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியாதுன்னு நீ தானே சொன்ன. ஆமா சொன்னேன். ஆனா நான் உன்னை ஒதுக்குனாலும் நீ என்னோட உசுரை காப்பாத்திட்ட. இதுதான் நட்புக்கு அடையாளம். என்னை நண்பனா ஏத்துக்க ப்ளீஸ். ஜாலியா நம்ம விளையாடலாம். Okay okay, I am very happy.
செல்லங்களா, பறக்கிற திறமை வர வரைக்கும் இந்த மரம் தான் உங்களுக்கு தாய் வீடு. எங்கேயும் போயிடாதீங்க. அம்மா உங்களுக்காக இரை கொண்டுட்டு வரேன்.
அன்பான காகமே, உங்ககிட்ட அவசரமான செய்தியை சொல்லணும். என்னன்னு கேட்டுட்டு போ.
அப்படின்னு அவசர செய்தி? சீக்கிரமா சொல்லு. என் குழந்தைங்களுக்கு இரை கொண்டு வரதுக்காக வெளியில போறேன்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி சில மனுஷங்க இங்க வந்தாங்க. இங்க ரோடு போறதுக்காக என்னை வேரோட எடுத்து வேற இடத்துல நெறதா பேசிட்டு இருந்தாங்க.
ஐயையோ, அப்படின்னா என் குழந்தைகளை எந்த மரத்துக்கு கொண்டு போவேன்?
பயப்படாத, அவங்க ஆய்வு செஞ்சு ரோடு போறதுக்கு சில மாதங்கள் ஆகும். அதுக்குள்ள உன்னோட குஞ்சுகளை பறக்கிற பயிற்சி கொடு. ஆனா என்னை மட்டும் மறந்துடாத.
உன்னை போய் மறப்பனா? உதவி செஞ்சவங்களை மறக்கக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்பவுமே மறக்க மாட்டேன். செல்லங்களே, ரெக்கைகள் முளைக்க இன்னும் நாட்கள் ஆகும். அதனால இந்த தாய் மரத்தோட கிளைகள்ல ஃபர்ஸ்ட் நடந்து பழகுங்க. தங்கங்களே, இப்போதான் உங்களுக்கு சின்ன ரெக்கைகள் முளைச்சிருக்குது. தாய் மரத்தின் கிளையில ஒவ்வொரு கிளையா பறந்து பறந்து பயிற்சி செய்யுங்க. குழந்தைகளே, இப்ப நீங்க நல்லா வளர்ந்துட்டீங்க. இனிமே ஒவ்வொருவரும் தனித்தனியா உணவு தேடி பறக்கலாம். உற்சாகமா பறந்து போங்க. ஆனா ஒண்ணு மட்டும் மறந்துடக்கூடாது. நமக்கு அடைக்கலம் கொடுத்த இந்த தாய் மரத்தை மட்டும் எப்பயுமே மறந்துடாதீங்க.
அப்பாடா, இப்பதான் எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குது. உன்னோட குழந்தைங்க எல்லாம் பெரிய பிள்ளைங்களாகி பறக்கிறத பார்க்கறப்ப மனசெல்லாம் பூரிப்படைஞ்சிருக்குது.
இவ்வளோ பாசம் வச்சிருக்கிற உன்னை பிரியறத நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு.
புதுசா ரோடு போடுறப்ப மரங்களை வெட்டுறதும் வேற இடத்துல நட்டு வைக்கிறதும் எதிர்காலத்துக்கு வளர்ச்சி தான். இதுல நமக்கும் பங்கு இருக்குது. நல்ல வேலை என்னை வெட்டாம வேற இடத்துல வேரோட நட்டு வைக்கிறாங்களே, அதுக்கு சந்தோஷப்பட்டுக்க.
இன்னொரு முறை வாய்ப்பு கிடைச்சா சந்திப்போம். பாய் பாய்.
ஆஹா, புதுசா போட்ட ரோடு பளபளன்னு இருக்குதே. என்னோட தாய் மரத்தை எங்க நட்டு வச்சிருக்காங்களோ தெரியல. அதோ அங்க ஒரு மரம் தெரியுது, அங்க போவோம். அன்பான மரமே, எங்க அம்மா எங்களை வளர்த்த தாய் மரம் நீ தானே? அதுல என்ன சந்தேகம்? உங்களை வளர்த்த தாய் மரம் நான் தான். இனிமே யாரும் என்னை வேரோட எடுத்துட்டு போய் எங்கேயும் நெட்டு வைக்க மாட்டாங்க. இங்கேயே கூடு கட்டி முட்டையை போடு, குஞ்சுகளை வளர்க்கலாம். ஐயா, என்னோட தாய் மரத்தை கண்டுபிடிச்சிட்டேன். இனிமே ஹாப்பியோ ஹாப்பி தான். சாமி, உங்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். என் குறைய தீர்த்து வைங்க.
உனக்கு என்ன குறை என்னன்னு சொல்லு.
சிங்கம், புலி, கரடி போல எல்லா பெரிய பெரிய விலங்குகளும் என்னை பயன்படுத்துதுங்க. நிம்மதியா வேட்டையே ஆட முடியல. அதனால அதுங்களை எதிர்க்கிற சக்தியை எனக்கு கொடுங்க.
குள்ளநரி, இது இறைவன் கொடுத்த படைப்பு. சின்னவங்க பெரியவங்க கூட போட்டி போட முடியாது.
நீங்க மனசு வச்சா எல்லாமே முடியும் சாமி.
சரி, உனக்கு ஒரு மந்திர தாயத்து தரேன். இதை நீ கழுத்துல மாட்டிக்கிட்டா இனிமேல் எந்த ஒரு பெரிய விலங்கும் உன்னை துரத்தாது.
முயல் கண்ணே, தாயத்தை கட்டின பிறகு என்னோட முதல் போனி நீ தான். இனிமே எந்த ஒரு பெரிய விலங்கும் என் கிட்டே நெருங்காது.
ஓ, தாயத்து கட்டிருக்கியா? அப்படின்னு என்ன துரத்துப்படி பார்க்கலாம்.
என்கிட்டயே சவால் விடுறியா? மந்திர தாயத்து இருக்கிறப்ப நான் யாருக்குமே பயப்பட வேண்டியதில்லை. ஐயையோ, முயலை துரத்திட்டு போய் எதிரில் சிங்கம் வருதே. இதுகிட்ட மாட்டினா இன்னைக்கு மதியம் நம்ம தான் லஞ்சு. முதல்ல இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுற கைப்புள்ள.
சாமி, பொய் தாயத்து கொடுத்து என்னை ஏமாத்த பாக்குறீங்களா?
என்னது, நான் ஏமாத்திட்டேனா? உண்மையான மந்திர தாயத்து தான் கொடுத்தேன். என்ன நடந்ததுன்னு சொல்லு.
தாயத்து மாட்டிக்கிட்டு முயலை சாப்பிட்றதுக்காக துரத்திட்டு போனேன். அப்போ சிங்கம் எதிரில் வந்துருச்சு. பயத்துல ஓடியே வந்துட்டேன்.
அப்படின்னா உன் மேலதான் தப்பு இருக்கு. பெரிய மிருகங்களை எதிர்க்கிற சக்தி தானே கேட்ட, அதுக்கு தான் நான் தாயத்து கொடுத்தேன். சிங்கத்தை ஏன் நீ எதிர்க்கல?
சிங்கம் வர்றதை பார்த்தோன்னே என் மொத்த உடம்பும் நடுங்கி போயிருச்சு. அதனால தப்பிச்சா போதுன்னு ஓடி வந்துட்டேன்.
குள்ளநரியே, மந்திர தாயத்து கட்டியும் அதை மறந்துட்டு சிங்கத்தை பார்த்துட்டு ஓடி வந்துட்டியே. எதிர்க்க துணிவு இல்லாத உனக்கு எந்த மந்திர தாயத்து கொடுத்தாலும் கோழையாதான் இருப்ப.
அப்பனா இந்த மந்திர தாயத்து வேஸ்ட்டு தானா?
மந்திர தாயத்து கட்டியும் உன்னோட இயற்கை குணம் மாறாம பயந்து ஓடி வந்துட்ட. அதனால இந்த தாயத்து வேஸ்ட்டு தான். பயந்தான் முதல் எதிரி. இனிமேலாவது புரிஞ்சுக்க.
நல்ல வேலை புரிஞ்சுக்கிட்ட சாமி. தப்பு என் மேலதான், மன்னிச்சுக்கங்க. ஏ பீட்ரூட்டு கண்ணா, ஏன் சோகமா இருக்க?
நீ ஆரஞ்சு கலர்ல அழகா இருக்க. ஆனா என்ன பாரு, கருப்புக்கும் செந்நிறத்துக்கும் சம்மந்தமே இல்லாத கலர்ல இருக்கேன்.
கலர்ல என்ன இருக்கு? மண்ணுக்குள்ள விளையாடுற நம்ம ரெண்டு பேருமே சத்துக்கள் நிறைஞ்சவங்க தான்.
நீ சொல்றது உண்மைதான். ஆனாலும் உன்னைதான் அதிகமா விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனா என்ன, சமைச்சா மட்டும்தான் சாப்பிட முடியும்.
உன்னோட பயன்பாடுகள் தெரிஞ்சும் கலருக்காக கவலைப்படலாமா?
நானும் உன்ன மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருந்தேன்னா எல்லாருக்குமே என்னை பிடிக்கும். ஆனா என்னோட கலர் எனக்கு பிடிக்கல.
இப்ப உனக்கு நிறம் மாறணும், அவ்வளவுதானே? இந்தா, என் நிறத்தை நீ வச்சுக்கோ, உன் நிறத்தை எனக்கு கொடுத்துரு.
ஐயா, இப்பதான் என்னோட குண்டு உடம்பு பளிச்சுன்னு அழகா இருக்குது.
அட, என்ன ஆச்சரியம்! கேரட் நீளமா இல்லாம குண்டா இருக்குதே. சரி, சாப்பிட்டு பார்ப்போம். ஐயோ, கேரட் கசக்குதே. இது வரைக்கும் இப்படி ஒரு கேரட்டை சாப்பிட்டதே இல்லையே. இது பேய் கேரட் மாதிரி தெரியுது. இப்பவே இங்கிருந்து தப்பிச்சு ஓடணும்.
முயலே, ஓடாத நில்லு, என்னையும் சாப்பிட்டு பாரு. உன்னோட நிறம் வேற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை சூனியக்காரிகிட்ட பிடிச்சி கொடுக்க போறீங்களா? எனக்கு என் உசுறு தான் முக்கியம். இதுல எந்த மந்திரமும் இல்லை, சூனியமும் இல்லை. பீட்ரூட்டுக்கு மனசுல ஒரு கவலை வந்துருச்சு. அதுக்காக நான் அதோட கலரையும் பீட்ரூட் என்னோட கலரையும் மாறி டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். பயப்படாம என்னை வந்து சாப்பிடு. ஓ, இதுதான் விஷயமா? நான் சூனியை நினைச்சு பயந்தே போயிட்டேன். ஆனாலும் உன்னை இந்த கலர்ல பாக்குறப்ப எனக்கு சுத்தமா பிடிக்கல. ரெண்டு பேரும் பழைய மாதிரியே மாறிடுங்க. பீட்ரூட் வந்து மனிதர்கள் சாப்பிட்ற காய், ரத்தத்துக்கு இதுதான் சத்து. பீட்ரூட் கண்ணா, இப்பவாவது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியா? நிறத்துல எதுவும் இல்லை, நம்ம ரெண்டு பேருமே சத்து நிறைஞ்ச காய்கறிகள் தான். ஆனாலும் என்னை விட நீ தான் உயர்ந்த நிலையில இருக்க.
ஆமா, நீ சொன்னது நிஜம்தான். இப்பதான் என் சக்தி என்னன்னு எனக்கே புரிஞ்சுது. முயல் என்னை ஒதுக்கி பேசினாலும் அது சொன்னதுக்கு நான் கட்டுப்படுறேன். இப்பவே நம்ம நிறத்தை மாத்திக்கலாம்.
ஆஹா, இப்பதான் நீ ரொம்ப அழகா இருக்க.